திருச்சிற்றம்பலம். அடியார்களே, நண்பர்களே, நமது குருசாமி அவர்கள் நம்மையெல்லாம் மீளா துயரத்தில் விட்டுவிட்டு இன்று ஈசனடி சேர்ந்து விட்டார்கள். அவருடைய ஆன்மா சாந்தி அடைய அனைவரின் சார்பாக அடியேன் சிவபுராணம் பாடுகின்றேன். சிவபுராணத்தை பாடினால் அவருடைய ஆன்மா சாந்தி அடையும் என்பது ஒரு நம்பிக்கை. தொல்லை ரொம்பிரவச் சூழும் தலை நீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தமாக்கியதே இல்லை மறுவா நெறி அளிக்கும் வாதவூர் எங்கோன் திருவாசகம் என்னும் தேன். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ் வாழ்க, ஆகமும் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ் வாழ்க, ஏகன் அநேகன் இறைவன் அடி வாழ்க, வேகங்கெடுத்தாண்ட வேந்தன் அடி வெல்க, பிறப்பறுக்கும் பிஞ்சகன் தன் பெய்கழல்கள் வெல்க, புறத்தார்க்கு சேயோன் தன் பூங்கழல்கள் வெல்க, கறங்குவார் மகிழும் கோன்கழல்கள் வெல்க, கிறங்குவார் ஓங்கி வைக்கும் சீரோன் கழல் வெல்க, ஈசன் அடி போற்றி, எந்தை அடி போற்றி, தேசன் அடி போற்றி.